கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமேன். இந்த நல்ல நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வார்த்தை, அவர் மேல் உங்கள் கவலைகளை எல்லாம் வைத்து விடுங்கள். காரணம், அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். இந்த உலகத்திலே ஒவ்வொரு விஷயங்களிலேயும் ஜனங்களை விசாரிக்க யாராவது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பொதுவாக எல்லா மக்களும் விரும்புவதுண்டு. ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் உலகத்துக்குரிய வாழ்க்கையிலேயும் நம்மை விசாரிக்கிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உலக மக்கள் விசாரிக்கும் போது அது சற்று நாள், கொஞ்ச நாள் விசாரிப்பாங்க, கொஞ்ச நாள் ஆதரவு தருவாங்க, கொஞ்ச நாள் நமக்கு ஆதரவாக இருந்தது போல இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை விசாரிக்கிற தேவன். அவர் நம்மை விசாரிக்கிறதுனாலே நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு. அவரே நம்மை ஆதரிக்கிற தேவன், விசாரிக்கிற தேவன், ஆதரிக்கிற தேவன். அவர் நம்ம கூட இருக்கும்போது நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? அவர் நம்ம கூட இருக்கும்போது நாம் ஏன் பதற்றப்பட வேண்டும்? காரணம், அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். விசாரிப்பு என்பது ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு பொழுதிலும், ஒவ்வொரு வேளைகளிலும், ஒவ்வொரு நிலையிலும் நம்மை விசாரித்து கொண்டிருப்பார். உலகத்திலே நாம் பார்க்கும்போது அநேக கஷ்டங்கள், அநேக துன்பங்கள், ஒவ்வொரு நாளும் அநேக பாடுகளை சந்திக்க நேரிடும் போதெல்லாம் அவர் நம்மை விசாரித்து நமக்கு ஆறுதல் சொல்லி நம்மை தேற்றி கலங்காதே திகையாதே என்று நல்ல வார்த்தைகளை தந்து அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாக, தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அதனால இந்த நாளிலே நம்முடைய பாரங்களை நாமே சுமந்து கொண்டிருக்காமல் அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறதுனால என்ன வசனம் சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. அவரே நம்மை ஆதரிக்கிற தேவன். ஆதரிப்பதும் அவர்தான், விசாரிக்கிறதும் அவர்தான், நம்முடைய கவலைகளை பெற்றுக்கொள்கிறவரும் அவர்தான். பின்னையே நீங்கள் கலங்க வேண்டும், பின்னையே நீங்கள் பயப்பட வேண்டும். இந்த நாள் சந்தோஷமான நாள். அவர் உங்களை விசாரிக்கிறார். மனிதன் விசாரித்தாலும் விசாரிக்காமல் போனாலும், மனிதன் உங்களை தேடினாலும் தேடாமல் போனாலும், மனிதன் உங்களை உங்கள் மேல அன்பு கூர்ந்தாலும் கூறாமல் போனாலும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறார். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆண்டவர் உங்களுக்காக வாதாடுவார். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். அவர் நல்ல தேவன், நல்ல தகப்பன், நல்ல தாயாய் நம்ம கூட இருந்து நம்மளை போதித்து வழி நடத்தி ஏற்ற நேரத்தில் அற்புதத்தை செய்து சந்தோஷமான சமாதானமான நாட்களை நாமும் காணும்படியாக தேவன் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய போகிறார். அதனால கவலைகளையும் பாரங்களையும் உங்களோடு வைத்து கொண்டிருக்காமல் விசாரிக்கிற தேவனாகிய அவர் நிச்சயம் நமக்கு ஆதரவு தருவார். அவர் நிச்சயம் நமக்கு அன்பை காட்டுவார். அவர் நிச்சயம் நமக்கு புது வழியை உண்டு பண்ணுவார். எல்லாராலும் கைவிடப்பட்டாலும் அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மை விசாரிப்பார், கடைசி வரை நடத்தி கொண்டு செல்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன்.